ஒரு நாள் நான் நாகர்கோயிலிருந்து மதுரையை நோக்கி பஸ்ல போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் டிராக்ஸ் கொடுத்துட்டு இருந்தார். அதை வைத்து அவருக்கும் பக்கத்துல இருந்த பேசஞ்சருக்கும் பயங்கர சண்டை. திருநெல்வேலி அந்த பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் நிக்குது. எதுக்கியா நீ டிராக்ஸை கொடுக்குற, நீ மதம் மாற்றம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற, அப்படி இப்படின்னு, உனக்கு எனக்கு என்னையா வித்தியாசம் அப்படின்னு பயங்கர சண்டை போயிருச்சு. உன்னைய விட நான் நல்லதா இருக்கிறேன், என்னைய விட நீ தான். நானும் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் மெதுவா அந்த ஹிந்து சகோதரர்கிட்ட நான் சொன்னேன், ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்குது. என்ன வித்தியாசம் பிரதர்? உங்க ஆண்டவர்கிட்ட நீங்க போகணும்னா என்னென்னலாம் செய்யணும்? குளிக்கணும், 40 நாள் விரதம் இருக்கணும், நிறைய காரியங்கள் செய்யணும், சுத்தமா இருக்கணும், கறி முட்டை சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் செஞ்சு நாங்க போகணும். நான் சொன்னேன், எங்க ஆண்டவர்கிட்ட போறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நான் எப்படி இருக்கணும்னா குளிக்காம கூட போகலாம், ஏன்னா அவரே என்னை தேடி வந்துடுறாரு. வேதம் மட்டும்தான் பாவியை பரிசுத்தவானாய் மாற்றுகிறது. அல்லேலூயா. பாவியை பரிசுத்தவானாய் மாற்றுவதற்கு இந்த உலகத்துல வேற எந்த இடமும் இல்லை, திறக்கப்பட்ட ஊற்று தான். அதனாலதான் அந்த வசனம் அழகா சொல்லுகிறது, பாவத்தையும் அழுக்கையும் நீக்க தாவீதின் குடும்பத்தாருக்கு திறக்கப்பட்ட ஒரு ஊற்று இருக்கும். அந்த ஊற்று என்ன செய்யும்? ரெண்டாவது வசனத்தை வாசித்துருங்க வேகமாய்.
அந்நாளிலே நான் விக்கிரகங்களின் பேரும் தேசத்தில் இராதபடிக்கு அழிப்பேன்.
ஆ ஆ ஆ ம்
அவைகள் இனி நினைக்கப்படுவதில்லை.
ஆ ஆ ஆ
தரிசனம் சொல்லுகிறவர்களையும் அசுத்த ஆவியையும் தேசத்திலிருந்து போய்விடவும் பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆ. ஆண்டவர் நமக்கு விரோதமாய் எழும்புகிற விக்கிரகங்களின் ஆவிகளை, அசுத்தத்தின் ஆவிகளை எல்லாவற்றையும் நீக்குவதற்கு ஒரு பெரிய வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அல்லேலூயா. உற்சாகமான ஒரு காரியம். கர்த்தர் நம்மை பரிசுத்தவானாய் மாற்றுவதற்கு, நம்முடைய உள்ளான கறைகளை மாற்றுவதற்கு, அழுக்கை நீக்குவதற்கு, பரிசுத்த கூட்டம் நடுவிலே ஜொலிக்கிற அவரை போலவே இருந்து ஆசரிப்பதற்கு ஆண்டவர் ஆச்சரியமாய் செய்கிறார். அப்ப இந்த இடத்துல வந்து இதுவரை உங்க வாழ்க்கையில ரட்சிப்பின் அனுபவத்தை நீங்கள் பெறாவிட்டால், பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெறாவிட்டால், தேவ ரத்தத்தினாலே கழுவப்பட்ட அனுபவம் இல்லா யாராலும் இங்க இருந்திருப்பீங்கன்னு சொன்னா, இந்த நாள்ல உங்களை ஆழமாய் கேட்டுக்கொள்ளுவேன். இந்த திறக்கப்பட்ட ரத்தத்தின் ஊற்றினுடைய வல்லமையை நீங்களும் உங்க வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளுங்க. அல்லேலூயா. ஏராளமான பாவிகளை பரிசுத்தவானாய் மாற்றின இந்த தேவ ரத்தம் ஆச்சரியமான ஒரு காரியம். உலகத்துல எதுவுமே செய்ய முடியாத அற்புதமான காரியம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கும் நாம் சில நேரங்களிலே தவறி விழும் பொழுது மறுபடியும் அவரிடத்திலே வந்து ஜெபிப்பதற்கு நமக்கு இருக்கிற ஒரே தைரியம் என்னது? திறக்கப்பட்ட கிறிஸ்துவின் ஊற்று. ஹல்லேலூயா. இது மாத்திரம் இல்லாதிருக்கும் என்று சொன்னால் சில நேரங்களிலே நாம் தவறி போகிறோம், ஆனால் மறுபடியும் வருவதற்கு வாய்ப்பே இல்லாமல் போயிருந்திருக்கும். அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், ஒருவேளை நீ பாவம் நமக்கு நாமே பாவம் இல்லை என்று சொல்வோமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. ஆனால் பாவங்களை ஒருவன் அறிக்கையிட்டால் அவைகளை மன்னித்து எல்லா அநியாயங்களையும் எல்லா அழுக்கையும் நீக்கி அவனை சுத்திகரிப்பதற்கு கர்த்தர் உண்மையும் நீதியும் உள்ளவருமாயிருக்கிறார். அதனால உங்கள் வாழ்க்கையின் எந்த பாவமாயிருந்தாலும் சரி, அதை கழுவுவதற்கு தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. பயந்து ஒளிஞ்சி அதை ஒழுக்கி வச்சிடாதீங்க. கரப்பாம்பூச்சி பார்த்திருக்கீங்களா? கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. கரப்பாம்பூச்சி எந்த இடத்துல போய் இருக்கும்? எந்த இடத்துல? இருட்டுக்குள்ளதான் இருக்கும். அதனால நாங்க அறிவியல் படிக்கும், நான் தமிழ் மீடியத்துல தான் படிச்சேன் தமிழ்நாட்டுல. அதுக்கு ஒரு பேர் போட்டிருப்பாங்க, கரப்பான் பூச்சியின் மறுபெயர் என்ன? இருள் வாழ்வியா? கரெக்டா சொல்றீங்க பிரதர், 100க்கு 100 பிரதர் நீங்க, வெரி குட். இருள் வாழ்வி அப்படின்னு எழுதுவாங்க. அதுக்கு பேரு இருள் வாழ்வி. இருள வாழக்கூடிய கரப்பாம்பூச்சியா அதை வைத்திருக்கிறோம். ஆனா ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியங்களை எதிர்பார்க்கறதில்ல. இன்னொரு ஒரு அழகான ஒரு மிருகம் இருக்குது. அந்த மிருகத்திற்கு பேர் வந்து அந்த ஒரு சின்ன சின்ன முயலை போல இது இருக்கும், எர்மைன் அதுக்கு பேர். என்ன பேரு? எருமை இல்ல, எர்மைன், ERMINE. முடிஞ்சா யூடியூப்ல போய் பாருங்க. இந்த எர்மைன்ற இந்த அழகான மிருகம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இமயமலை அடிவாரங்கள்ல இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு முயல் பூனை ரெண்டுக்கும் கலந்த மிக்சர் மாதிரி இருக்கும். அந்த எர்மைன் என்ன செய்யும்? சின்னதா நேரா போய் நல்லா ஆப்பிள் எல்லாம் கடிச்சு சாப்பிடும். அந்த மரத்துல உள்ள பொந்துக்குள்ளதான் அது உட்கார்ந்துருக்கும். அந்த அதுக்கு வந்து எந்நேரமும் அது இருக்கக்கூடிய இருப்பிடம் சுத்தமா இருக்கணும். கொஞ்சம் ஸ்மெல் அடிச்சா கூட அங்க போகாது. பயங்கரமான ஒரு ஆளா இருக்குது. டெய்லி சின்ன மிருகம் தான், ஆனா சுத்தத்தை ரொம்ப விரும்பும். இது சுத்தத்தை விரும்பும், ஆனா இதோடைய கறியை அங்க உள்ள ஆட்கள் விரும்புவாங்க. அதனால இந்த வேட்டையாடுறதுக்கு என்ன செய்வாங்க, அந்த இமயமலை அடிவாரத்தில் இருக்கிறவங்க இந்த எருமையனை பிடிக்கிறதுக்கு என்ன செய்வாங்க, பகல் நேரத்துல அதிகாலையில் அந்த எருமையன் வெளியே ஓடி வந்து ஆப்பிளை கடிச்சு சாப்பிட்டுட்டு மறுபடியும் தன்னுடைய கூட்டுக்கு ஓடும். அதனால அந்த புதருக்கு அடியில நாயை படுக்க வச்சிருப்பாங்க. இந்த எருமையன் வந்து சாப்பிட்டுட்டு இறங்கும் பொழுது இந்த நாயை அவுத்து விடுவாங்க. அந்த எருமையன் கொஞ்சம் ஸ்பீடா ஓடக்கூடியது. நாய் அதை விரட்டி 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 ஓடும். அந்த எருமையன் தன்னுடைய குடியிருப்பு இடத்தை நோக்கி ஓடும் போது அந்த குடியிருப்பு இடத்துல என்ன செய்வாங்கன்னா, பழைய சாக்கடைய அல்லது அழுகி போன முட்டையை அதுல ஊத்தி விட்டுருவாங்க. அப்ப இந்த எருமைன் வேகமா தான் கூட்டு பக்கத்துல பக்கத்துல வரும்போது அதுக்கு ஸ்மெல் அடிச்சிரும், நான் வாழக்கூடிய கூடு சரியில்லைன்னு சொல்லி. இப்ப திரும்பினா இந்த பக்கம் நாய் தப்பிக்கணும்னா மேல போய் கூட்டுல இருக்கணும். ஆனா கூட்டுல அழுக்கான வாசனை அல்லது அசிங்கமான காரியம். இப்ப இந்த எருமைன் ஒரு முடிவு செய்யணும். பரவாயில்ல, கூடு அழுக்கா இருந்தாலும் பரவாயில்ல, உள்ள போயிருந்து உயிரை காப்பாத்திக்கிடவா, இல்ல இந்த நாயிட்ட சண்டை போட்டு அடிபட்டு உயிரை கொடுக்கிறதா? அப்ப இந்த எருமைன் என்ன செய்யும்? இந்த ரெண்டு முடிவுல கூட்டுல போய் ஜீவனை தப்பிக்கிறதுக்கு அது முடிவு எடுக்காது. ஏன்னா அதுங்க அழுகுன அந்த முட்டை வாசனை அடிக்கிறதுனால அதுக்கு பதிலாக செத்து போறது கூட பரவாயில்லன்னு சொல்லி இந்த நாயோட சண்டை போட ஆரம்பிக்கும். இந்த நாய் அதை பிடித்து அதை கடித்து அதை எடுத்துட்டு போயிடும்.
என்ன சொல்லுது இந்த சின்ன மிருகம்? என் வாழ்க்கையில ஜீவன் போனாலும் பரவாயில்ல, பரிசுத்தம் போக விட மாட்டேன். ஹல்லேலூயா. அது ரத்தம் சிந்தத்தக்கதாய் போராடக்கூடிய ஒரு நல்ல காரியம். அதனால அந்த காரியத்தை எப்போது நீங்க வச்சுக்கோங்க. தேவ சமூகத்துல உங்களை திறக்கப்பட்ட ஒரு ஊற்று எனக்கு இருக்கிறது என்கிற ஒரு எண்ணத்தோட வாழுங்க. பரிசுத்தமா நீங்க ஜீவித்து பாருங்க. உங்க வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதியிலையும் கர்த்தர் ஆச்சரியமா இதை செய்ய வைப்பாரு. ஒரு முறை ஒரு கன்வென்ஷன் நடந்துச்சான், கதையா தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த அங்க ஒரு வயசான பாட்டி முன்னாடி வந்து ஜெபம் பண்ணாங்களாம், ஆண்டவரே எடுத்து போடும், எடுத்து போடும், எடுத்து போடும்னு. கன்வென்ஷன் பாஸ்டரும் பார்த்துட்டே இருந்தாரு. கூட்டம் முடிஞ்சு எல்லாரும் போயிட்டாங்க. என்ன கிளவி எடுத்து போடும், எடுத்து போடும், எடுத்து போடும். பாட்டி எதை எடுக்கணும்? பாட்டி சொல்லிச்சான், என் சேலையில நான் வெத்தலை பாட்டியை முடிச்சு உள்ள வச்சிருக்கேன், அதை ஆண்டவர் எடுத்து போடணும். புரியுதா உங்களுக்கு? புகையில வெத்தலைய அது சேலையில கட்டி உள்ள சொருகி வச்சிருக்கான், அதை ஆண்டவர் எடுத்து போடணும். அப்ப அந்த பாஸ்டர் கேட்டாரு, ஏன் பாட்டி நீயே எடுத்து வெளியில போட்டுற வேண்டியதானே? அதுதானே முடியல, அதை போடுறதுக்கு மனசு இல்லை, அதனாலதான் ஆண்டவரை பார்த்து ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறேன், யார் எடுத்து போடும்? அப்ப அந்த பாஸ்டர் சொன்னாராம், அந்த ஆண்டவர் பரிசுத்த கையை வச்சு இந்த அழுக்கான வெத்தலை பட்டி எடுக்கவா, எடுத்து போட்டு போ பாட்டி சொன்ன உடனே எடுத்து போட்டு அந்த பாட்டி போனாங்களாம். பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, நீங்க இப்பயே எடுத்து போட்டுருங்க. நம்ம ஆண்டவர்கிட்ட என்ன சொல்லுவோம்? ஆண்டவரே இதை எடுத்து போடும். நமக்கு தெரியும் எங்க போனா அது நடக்கும்னு தெரியும், அங்கதான் போய் நிற்போம். நான் மத்தியானத்துல சொல்லிட்டு இருந்தேன், என் ஃப்ரெண்டு ஒரு பையன் ஒரு நாள் நாங்க ட்ராக்ஸ் கொடுக்குற ஊழியத்துக்காக போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா சினிமா தேட்டர் வாசல் நின்றுட்டு இருந்தான். நாங்க வண்டியை திருப்பி கொண்டு வந்து ஏன்டா இங்க நின்றுட்டு இருக்கிற அப்படின்னு சொன்ன உடனே ஜெபத்தோட தான் வந்திருக்கிறேன் அப்படின்னா. சினிமாவுக்கு ஜெபத்தோட வந்திருக்கிற, என்ன ஜெபம் செஞ்சிருக்கிற? தேவனுக்கு சித்தமானால் டிக்கெட் கிடைப்பதாக. அப்ப சொன்ன டிக்கெட் கிடைச்சி ஒருவேளை நீ உள்ள போயிட்டேன்னா அந்த அழுக்கான காரியத்தெல்லாம் பாப்பையடா. அப்ப அவன் சொன்னான், அதுக்கும் ஜெபம் பண்ணிட்டேன். என்ன ஜெபம்? பரத்திலிருந்து எது உள்ள போகணுன்னு இருக்கோ அது மட்டும் உள்ள போகட்டும், மற்றதெல்லாம் சைடில் போகட்டும். இப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் ஏற்றுக்கொள்வதில்லை. பாவத்தோடு நீங்கள் விளையாட முடியாது. பாவத்தை நீங்களும் வெறுக்க வேண்டிய அவசியம் உண்டு. அல்லேலூயா. பழக்கங்களை வெறுக்க வேண்டிய அவசியம் உண்டு. சின்ன சின்ன முயற்சிகளை நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் உண்டு. அதை செய்து பரிசுத்த வாழ்க்கைக்குள்ள வந்துட்டீங்கன்னா பரிபூரணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.